அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. மனிதர்கள் மட்டுமின்றி மும்மூர்த்திகள், தேவர்கள், முனிவர்கள் என்று யாவரும் கடைபிடிக்கும் உயர்வான விரதம் எது என்று தெரியுமா? 4 வேதங்கள், 18 புராணங்கள், 2 இதிகாசங்கள் அனைத்தும் போற்றிடும் விரதம் ஏதாவது இவ்வுலகில் உண்டா? விருப்பங்கள் ஈடேற தடையாக உள்ள விக்னங்களை தகர்த்து வேண்டியவற்றை கிடைக்கச் செய்யும் விசேஷமான விரதம் எது என்று அறிவீர்களா? உன்னதமான பலன்களை தரும் மிக அற்புதமான விரதம் எது என்று தெரியுமா? அதுதான் பிள்ளையாரின் பிறந்த நாளில் கடைபிடிக்கப்படும் விநாயகர் சதுர்த்தி விரதம். இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை எளிய முறையில் எப்படி வீட்டிலேயே கடைபிடிப்பது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சகல மங்களமும் சதுர்த்தியில் பெருக விநாயகப் பெருமானை வீட்டிலேயே எப்படி எளிய முறையில் வழிபடுவது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை என்று கொண்டாடப்படுகிறது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிற்பகல் 1.54 மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் 27 பிற்பகல் 3.44 மணிக்கு முடிவடைகிறது. விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. 10 நாட்கள் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு ஆகஸ்ட் 27 2025 புதன்கிழமை அன்று தொடங்குகிறது. விநாயகர் செல்வம், அறிவியல், அறிவு, ஞானம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் கடவுள் என்று அறியப்படுகிறார். அதனால்தான் இந்துக்கள் எந்த முக்கியமான வேலையை தொடங்குவதற்கு முன்பும் அவரை நினைவில் வைத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். வழிபடும் நேரம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 11 மணி முதல் பற்பகல் 1.40 மணி வரை. ஆவணி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து மூஷிக வாகனனை முழு மனதாக நினைத்து குளித்து தூய ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். முதல் நாள் வீட்டையும் பூஜை அறையையும் நன்றாக சுத்தப்படுத்தி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மறுநாள் எல்லா படங்களுக்கும் பூ வைத்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பூஜை அறையில் ஒரு சுத்தமான மணப்பலகை வைத்து அதன் மேல் கோலம் போட்டு அதன் மேல் ஒரு தலை வாழை இலை ஒன்றை நுனி வடக்கு பார்த்தவாறு இருக்குமாறு வைக்க வேண்டும். இலைக்கு பதிலாக தாம்பாளத்தட்டையும் வைக்கலாம். அதன் மேல் கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அவரவர் வழக்கப்படி புதிதாக வாங்கிய களிமண் பிள்ளையாரை வைக்க வேண்டும். அல்லது வழக்கமாக பூஜை பண்ணும் விநாயகர் விக்கிரகம் அல்லது படத்தையோ அந்த அரிசிக்கு நடுவில் வைக்க வேண்டும். விக்கிரகமாக இருந்தால் குறைந்தபட்சம் 5 அபிஷேகங்கள் செய்யலாம்.
இளநீர், சந்தனம், மஞ்சள்.
பன்னீர், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், அரிசி மாவு என்று இவற்றில் ஏதாவது 5 அபிஷேகங்களை விநாயகர் விக்கிரகத்திற்கு அவசியம் செய்ய வேண்டும். விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல், அதோடு உங்களால் முடிந்த பத்திரம் பூக்களை அர்ச்சிக்க ஒரு தட்டில் தயாராக எடுத்து வைக்கவும். பத்திரம் என்றால் சிவனுக்கு எப்படி வில்வம் விருப்பமானதோ அதேபோல் விநாயகருக்கு வன்னி மந்தார இலைகள் விருப்பமானவை. குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டுமே அவரை துளசியால் அர்ச்சிக்க வேண்டும். மற்ற நாட்களில் துளசியால் அர்ச்சிக்க கூடாது. நீங்கள் வழக்கமாக கலசம் வைக்கும் பழக்கம் இருந்தால் மட்டும் ஒரு செம்பு பாத்திர கலசத்தில் நீர் நிரப்பி மாவிலை தேங்காயால் அதனை கும்பமாக அலங்கரித்து கொள்ளுங்கள். வழக்கம் போல் பிள்ளையார் முன்பும் குலதெய்வத்தின் முன்பும் விளக்கேற்றி வைத்து பிள்ளையார் காயத்ரி மந்திரத்தை 3 முறை சொல்ல வேண்டும். பிள்ளையார் காயத்ரி மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோத்தயாத். பிறகு கொழுக்கட்டை, பழங்கள், சுண்டல், இனிப்பு வகைகள், வடை போன்றவற்றை உங்களால் முடிந்த நிவேதன பொருள்களை தயார் செய்து கொண்டு விநாயகருக்கு முன் ஒரு தலைவாழை போட்டு படைக்கவும். எல்லாம் தயாரானதும் பிள்ளையாருக்கு பூநூல் சாத்தும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் பூநூல் மந்திரம். ஓம் உபவீதம் யக்ஷோபவீதம் நாக யக்ஷோபவீதம் கிருஹான கணநாயக யக்ஷோபவீதம் சமர்ப்பயாமி. பிறகு அருகு சாத்திவிட்டு எருக்கம்பூ மாலை, வன்னி, மந்தாரை, பத்திரம் எல்லாவற்றையும் சாத்த வேண்டும். குடை வைக்க வேண்டும். அவரவர் வழக்கப்படி பொட்டு வைப்பது, கணநாதர் நாபியில் காசு வைப்பது போன்றவற்றையும் செய்யலாம். கணபதியின் மூல மந்திரம் 51 முறை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானச ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை கூற சிரமப்படுபவர்கள் ஓம் கம் கணபதியே நமகா என்ற எளிய ஒரு மந்திரத்தை 51 முறை, உங்களால் முடிந்தால் 108 முறை கூறி வழிபடலாம். உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்கள், பாடல்களை பாடி வழிபடுங்கள். நிறைவாக தூப தீப ஆராதனைகள் செய்து நிவேதன பொருட்களை படைத்து முழு மனதோடு விநாயகரை வழிபடுங்கள். பின்பு பிள்ளையாருக்கு நிவேதனம் செய்த பிரசாதங்களை பிறருக்கும் தந்து நீங்களும் உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அன்றைய தினம் முழுக்க பிள்ளையார் பிரசாதத்தை உண்டு உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. இதில் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப குடும்பம், வழக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உபவாசத்தை மேற்கொள்ளலாம். இந்த பதிவின் மூலம் அனைவரும் சகல மங்களமும் அருளும் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை வீட்டிலேயே மிக எளிய முறையில் எப்படி செய்வது என்பதை பற்றியும் கூற வேண்டிய எளிய மந்திரங்களை பற்றியும் அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அனைவருக்கும் பொற்காலம் சேனல் சார்பாக இனிய விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்களை கூறி அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.